அவன் காப்பாற்றப்படும் போது எவ்வளவு ஆனந்தம் இருக்கும். கதறுகிறான், ஆனந்த கண்ணீர் வடிக்கிறான். கடைசியில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவனுடைய கைகளை அப்படியே பிடிச்சு கொண்டு அழைத்து கொண்டு அவன் கண்ணீரோடு ஆண்டவனை ஆனந்தத்தோடு திரும்பி பார்க்க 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 அந்த ரபுல் ஆலமீனுடைய அந்த இறை அன்பை, அவன் தன் மீது வைத்த அந்த ஒரு நேசத்தை நெஞ்சத்தில் நிறுத்தியவனாக அந்த பாவி என்ன செய்கிறான்? நரகத்திற்கென்று விதியாக்கப்பட்ட அவன் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லப்படுகிறான். உலகாதாய நன்மைகளும் இதுல இருக்குது. உலகை சார்ந்த நன்மை. ஒருத்தன் சிரமத்துல இருக்கிறான், நரகத்தின் சிரமத்திலிருந்து அல்லாஹ் தானே உன்னை காப்பாத்துற, கடுமையான சிரமத்திற்கு நீ ஆளான்னு சொன்னா ஒவ்வொரு நாளும் நூத்தி ஒரு முறை ஓதுறதுக்கு ஒவ்வொரு நாளும் நூத்தி ஒரு முறை ஓதுவதை நீங்கள் மறக்கக்கூடாது. அப்படி தினசரி நீங்கள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அற்புதமான ஒரு ஹதீஸோடு உங்களை நான் சந்திக்க வந்திருக்கிறேன். திருமதியில் பதிவு செய்யப்பட்ட ஆதாரமிக்க செய்தி. அல்லாஹு தாலா உலகத்தின் வாழ்க்கையில் ஒரு மூமினின் மீது, ஒரு காபிரின் மீது, அவனையே நம்பாத ஒரு முனாஃபிக்கின் மீது எந்த அளவுக்கு பாரதூரமான அன்புள்ளவன் அப்படின்றத பறைசாற்றக்கூடிய எத்தனையோ நிகழ்வுகள் உலகத்தில் நடக்கிறது. ஏன்னா எல்லாத்துக்குமே அல்லாஹு தாலா ஒரே மாதிரி தான் ரிசுக்கை தருகிறான், ஒரே மாதிரி தான் வாழ வைக்கிறான், ஒரே மாதிரி தான் மௌ மரணமும் அடைய செய்கிறான். இதுல ஏற்றத்தாழ்வு கிடையாது. தன்னை ரொம்ப நாடினவன் அதனால அவனுக்கு ரிசுக்கை கொஞ்சம் அதிகமாக கொடுப்போம், தன்னை நாடாதவன் அதனால ரிசுக்கை கம்மி பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரிலாம் இல்லாம நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய அவனுடைய அருள் வளம். ஆனால் அதே சமயத்தில் மறுமை நாள்ல தன்னை நம்பியவனுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஆகப்பெரிய மதிப்பை திருமதியில பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ் நமக்கு பறைசாற்றுகிறது. மறுமை நாள்ல நரகத்திற்கென்று விதியாக்கப்பட்ட நரகத்திற்கென்று விதியாக்கப்பட்ட பாவிகள் கடுமையான பதட்டத்தோடு கியூல நிற்க வைக்கப்படுகிறார்கள். பெரும் வரிசை நிற்கிறது. குற்றவாளிகள் என்று ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட, குற்றவாளிகள் என்று தீர்ப்பு செய்யப்பட்ட மா பாவிகள் என்ன செய்கிறார்கள்? நிற்கிறார்கள். அவர்களை இழுத்து கொண்டு நரகத்திற்கு பக்கம் கொண்டு செல்லப்படுகிறது. கடுமையான முறையில அலறல், கடுமையான முறையில கூப்பாடு, கதறல். இந்த கதறலுக்கு மத்தியில் அவர்களை இழுத்து செல்ல ஜபானி ஆட்கள், நரக காவலாளிகள் என்ன செய்கிறார்கள்? பிடித்து இழுத்து கொண்டே செல்கிறார்கள். இழுத்து கொண்டே செல்லும் போது அல்லாஹ் ரபுல்லா ஆலமீன் என்ன செய்யறான்னா, ஏன் இவன் வந்திருக்கிறான் அந்த இடத்துல அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். ஒரு அந்த நரகவாதிகளில் ஒரு குறிப்பிட்ட ஒரு நபரை சுட்டிக்காட்டி, இந்த நரக கூட்டத்தில் இவனும் வந்திருக்கிறானே அப்படின்னு ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்துல அல்லாஹு தஆலா கேட்கிறான்.
ஹதரத் ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், ஏன் வரமாட்டான் இறைவா? வாழ்க்கையில எந்த நன்மையும் செய்யாதவன், எந்த புண்ணியமும் தேடாதவன், உன்னை பயப்படாதவன், உன் ஷரியத் சட்டங்களை மீறியவன், மா பாவி. இந்த பாவியை வந்து நரகத்தின் வாசலில் நிற்க வைக்காமல், நரகத்தின் கூட்டத்தில் நிற்க வைக்காமல் எப்படி நான் சொர்க்கத்தின் கூட்டத்தில் நிற்க வைப்பேன்? அதனால தான் அவன் இங்க நிற்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சொன்ன உடனே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட சொல்றானா, நம்ம நல்லா உணரணும், ரமலானுடைய காலம், அந்த ரமலானுடைய காலத்தை நெஞ்சத்தில் வைத்து நம்ம இதை உணரணும். அல்லாஹ் சொல்கிறானாம், இல்லை ஜிப்ரையிலே, அவன் என்னை யா ஹன்னான் யா மன்னான் என்று அழைத்தான். எப்படி அழைத்தான்? யா ஹன்னான் யா மன்னான். கொஞ்சம் சவுண்டா சொல்லுங்களேன். யா ஹன்னான் யா மன்னான் என்று அழைத்தான். கருணையாளனே, இரக்கமுள்ளவனே, எனக்கு செய்த உபகாரங்களை சொல்லி என்னுடைய உணர்வுகளை தூண்டுபவனேன்னு அர்த்தம். இந்த வார்த்தையை அவன் அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருந்தான். இறைவனே, அவன் பாவி, பாவிதான், ஆனாலும் என்னை திக்ரு செய்ததன் காரணமாக, யா ஹன்னான் யா மன்னான் என்று என்னை பெருமைப்படுத்தியதன் காரணமாக அவன் நரகவாசிகளில் முடிவு செய்யப்பட்டவனாக இருந்தாலும் அவனை நீங்கள் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லுங்கள்னு சொல்றான். சொன்ன உடனே அந்த யாஹன்னான் யாமன்னான்னு சொன்ன அந்த பாவி இருக்கிறான் பாரு, அந்த பாவியினுடைய கண்கள்ல இருந்த ஆனந்த கண்ணீர். நல்லா புரிஞ்சுக்கணும், தூக்கு மேடை நிர்ணயம் செய்யப்பட்டவன், தூக்கு தண்டனை கைதி, தூக்கு தண்டனை கைதி, குற்றம் நிரூபிக்கப்பட்டு தூக்குன்னு முடிவாயிடுச்சு. அந்த தூக்குல போடுவதற்காக மக்கள் எல்லாம், அந்த காவலர்கள்லாம் திரண்டு அவனை கொண்டு சென்று தூக்கு மேடையில ஏத்தும் போது துணியெல்லாம் போட்டாச்சு, துணியெல்லாம் போட்டாச்சு, தூக்கு கயிறு இறக்கியாச்சு, கழுத்துல மாட்டியாச்சு. அதுக்கப்புறம் சொல்லப்படுது, இல்லை அவன் வந்து குற்றவாளி இல்லை, நிரபராதி, அவனை விடுவிச்சிருங்கன்னா அவனுடைய உள்ள எவ்வளவு ஆனந்தப்படும். இதில் கொஞ்சம் கூட மாறாமல், அதாவது தூக்கு இது அப்படி அல்ல, நரகத்தின் பெரிய படுகுழி, சட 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 என்று எரியக்கூடிய நரக நெருப்பு, அந்த நரக நெருப்பிலேயே வாழக்கூடிய விஷ பாம்புகள், நரக நெருப்பிலேயே வாழக்கூடிய தேள்கள், நரக நெருப்பிலேயே வாழக்கூடிய நட்டுவாக்காளிகள், நரக நெருப்பிலேயே வாழக்கூடிய நட்டுவாக்காளிகள் என்று விஷ ஜந்துக்களின் கூடாரமாக திகழக்கூடிய நரக படுகுழி. அந்த நரக படுகுழியில ஒருத்தன் தள்ளப்பட நேரத்துல அவன் காப்பாற்றப்படும் போது எவ்வளவு ஆனந்தம் இருக்கும். கதறுகிறான், ஆனந்த கண்ணீர் வடிக்கிறான். கடைசியில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவனுடைய கைகளை அப்படியே பிடிச்சு கொண்டு அழைத்து கொண்டு அவன் கண்ணீரோடு ஆண்டவனை ஆனந்தத்தோடு திரும்பி பார்க்க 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 அந்த ரபுல் ஆலமீனுடைய அந்த இறை அன்பை, அவன் தன் மீது வைத்த அந்த ஒரு நேசத்தை நெஞ்சத்தில் நிறுத்தியவனாக அந்த பாவி என்ன செய்கிறான்? நரகத்திற்கென்று விதியாக்கப்பட்ட அவன் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லப்படுகிறான். திருமதியில வருது இந்த ஹதீஸ்.
அப்ப இந்த ரமலானுடைய காலகட்டத்தை திக்ரால நம்ம வாழ்க்கையை அப்படியே என்ன செஞ்சிடணும், ரமலானுடைய வாழ்க்கையை இந்த ரமலானுடைய வாழ்க்கையை கழிச்சிடணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் யா ஹன்னான் யா மன்னான் சொன்னேனா அப்படின்றத நமக்கு நாமே என்ன செஞ்சிடணும், தினசரி சோதிக்கணும். ஏன்னா இது என்னை எதிலிருந்து காப்பாற்றுகிறது? ஆபத்திலிருந்து காப்பாற்றுறது மட்டும் இல்ல, பெரும் நரகத்திலிருந்து காப்பாற்றுறது. உலகாதாய நன்மைகளும் இதுல இருக்குது. உலகை சார்ந்த நன்மை. ஒருத்தன் சிரமத்துல இருக்கிறான், நரகத்தின் சிரமத்திலிருந்து அல்லாஹ் தானே உன்னை காப்பாத்துறான் யா ஹன்னான் யா மன்னான்னு சொன்னதுனால. உலகத்தின் வாழ்க்கையில கடுமையான சிரமத்திற்கு நீ ஆளான்னு சொன்னா ஒவ்வொரு நாளும் நூத்தி ஒரு முறை ஓதுவதை நீங்கள் மறக்கக்கூடாது. அப்படி தினசரி நீங்கள் தொடர்ந்து செய்ய செய்ய உங்கள் வாழ்க்கையில யா ஹன்னான் யா மன்னான் அழுத்தமாக பதிந்துவிடும். எப்படி நீ சாப்பிடுறது கட்டாயமோ, தூங்குறது கட்டாயமோ, ஆடை அணியிறது கட்டாயமோ, கண்டிப்பாக சில விஷயங்களை செய்யறது கட்டாயமோ, அதே போல யா ஹன்னான் யா மன்னான கண்டிப்பாக ஓதுவதும் கட்டாயம்னு உன் மனசு என்ன செய்யும், ஊர்ஜிதப்படுத்திடும். அந்த யா ஹன்னான் யா மன்னானை தினசரி வாழ்க்கையின் மிகச்சிறந்த ஒரு லட்சிய அமலாக எடுத்துக்கொண்டு நடக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா மக்களுக்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க. ஏன்னா ஒருத்தனை யா ஹன்னான் யா மன்னான்னு நீங்க சொல்ல வச்சிட்டீங்கன்னு சொன்னா உலகத்தின் மிகச்சிறந்த செல்வங்கள் உங்களுக்கு தந்ததற்கு சமம், மறுமையின் செல்வங்கள் உங்களுக்கு தந்ததற்கு சமம். ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.